உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம ஜூலை மாத பலன்கள் பேச போறோம். ஜூலை மாத பலன்களாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது, அப்ப அந்த ஜூலை மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜூலை மாதம் 13ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. ரிஷபத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருக்கிறாங்க. அந்த குரு கூடு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அது போக அதே மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஜூலை 16ஆம் தேதி கடகத்துக்கு வர்றாங்க. அந்த கடகத்துல ஆல்ரெடி புதன் பகவான் இருக்கிறாங்க. அது போக கன்னியில கேது பகவான், இது போக சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்துல வக்கரம், அது போக ராகு பகவான் மீனத்துல. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் 8ல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். இருக்குதா இல்லைங்களா? துலாம் ராசிக்காரங்களே கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த 8இல் இருக்கக்கூடிய குரு பகவானை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. அந்த 8ல இருந்தாலும் குரு இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலன். அப்ப அந்த குரு ஒரு இடத்துல பாக்குறாங்கன்னா அது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த குருவுடைய பார்வை பட்டு அந்த தோஷம் விலகும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்ப அந்த கோடி யோகங்கள் கிடைக்கும் அந்த குரு பார்வையால. அப்படின்னா அந்த குரு எங்க பாக்குறாருன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அது போக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பாக்குறாரு. இது போதாதுங்களா? 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ நம்முடைய குடும்ப சந்தோஷத்தை அந்த 12ஆம் இடம்ங்கிறது கொடுக்குது. அந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, அந்த 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால, அந்த கேது பகவான் இருந்து எவ்வளவு நாளாக உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவுகள் கொடுத்திருந்தாலும் அந்த குரு பார்வையால கேதுவுடைய தோஷம் அழிஞ்சு போகுது. அப்ப அந்த இடத்துல பார்க்க போனா அந்த 12ஆம் இடம் வலுப்பெறுகிறது. இதனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாம்பத்தியம், அந்த சந்தோஷங்கள் நல்லா இருக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, அந்த 8ஆம் இடம் என்பது அதுல குரு கூட செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிறத உருவாக்குறாரு. இது ரெண்டாவது யோகம். அப்ப அந்த குருமங்கள யோகத்தினால ரிஷப ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சீங்களோ, எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போனீங்களோ அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. இப்ப இந்த குருமங்கள யோகம் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த குருமங்கள யோகத்தால் கண்டிப்பாக நீங்கள் வளரப்போகிறீர்கள், வளர்ச்சி அடைய போகிறீர்கள். அப்ப அந்த குருமங்கள யோகத்தினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அப்ப அந்த குருமங்கள யோகத்தினால நீங்க எப்பேற்பட்ட குழியில கிடந்தாலும், நீங்க எந்திரிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், அந்த குருமங்கள யோகம் ஆப்பட்டது உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து, ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து, உங்களுடைய வாழ்க்கையில வளர்வதற்குண்டான ஒரு ஆர்வத்தையும் ஒரு நல்ல மனநிலையும் உங்களுக்கு கொடுக்கும். இது போதாதுங்களா? கண்டிப்பாக இது துலாம் ராசிக்காரங்களுக்கு நடந்தே தீரும். அப்ப அந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, நீங்க இருட்டுல இருந்தீங்க, வெளிச்சமே தெரியாம அங்க ஒரு விளக்கு எரிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்ல, இப்ப இருட்டுல இருக்கிறீங்க, நீங்க எந்த பக்கம் டோர் இருக்குது, எந்த பக்கம் போகும்னு தெரியாம இருக்கிறீங்க. இப்ப லைட் வந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரிதான் இப்ப இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான டைம் வந்திருக்குது. இது போக உங்களுக்கு இந்த 9ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது 10ஆம் இடத்துல சூப்பரா இருக்கிறாரு. அது போக 11ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல இருந்து, அதாவது ஜூலை 16ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 16ஆம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அந்த கடகத்துல புதனும் இருக்கிறாங்க. இந்த புதனும் சூரியனும் இணைவதால் புதாதித்ய யோகம். அப்ப அந்த யோகமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை கண்டிப்பாக குறைக்கும். அப்ப உங்களுக்கு ஒரு காரியம் ஆகல, ஒரு காரியம் நடக்கல, ஒரு காரியம் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இப்படின்னு காலம் தாழ்த்தி போயிட்டே இருக்குது. அப்ப அந்த புதாதித்ய யோகமாகப்பட்டது அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கும். அப்ப உங்களுக்கு வேலையில வாய்ப்பு, பிசினஸ்ல வாய்ப்பு, ஒரு வாய்ப்புக்கோசரம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக அந்த சூரிய பகவானால உங்களுக்கு கிடைக்கும். அந்த சூரிய பகவான் புதனோடு இணைவதனால புதாதித்ய யோகம் உங்களுக்கு உருவாகுது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசி லக்ன அதிபதியாகப்பட்டது மிதுனத்திலிருந்து பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த கடகத்துல புதன், சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இணைந்திருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம்தான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க நம்மளுக்கு கஷ்டம், பிரச்சனை, வேதனை, கடன் இந்த மாதிரி உபாதைகள்ல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உபாதைகள் எல்லாத்தையுமே இந்த 3 கிரகங்களும் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து வளரக்கூடிய வாய்ப்புகளை அந்த கிரகங்கள் கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உருவாயிருச்சு. அது போக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அப்ப இந்த சனி பகவானும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்க ராசியில உச்சம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்படி உச்சமடையக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்படின்னா நீங்க வந்து துலாம் ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க, வேகமா இருப்பீங்க. ஒரு தொழில் செய்யறதுக்கு ஆரம்பிச்சீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் விட மாட்டீங்க. அப்ப அந்த தொழில வந்து ஒரு கம்ப்ளீட் பண்ணணும், அதை வந்து நாம் நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு வைராக்கியம் இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். அப்ப அந்த லட்சியம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நீங்க விட மாட்டீங்க. அதே சமயத்துல துலாம் ராசியில பிறந்தவங்க எப்பவுமே தொழில் கூட போராடி போராடி ஜெயிக்கிறதா உங்களுடைய திறமை. அப்படிப்பட்டவங்க தான் நீங்க. அதே சமயத்துல நீங்க குடும்பம், மக்கள், ரிலேஷன், அண்ணன் தம்பிங்க, அப்பா அம்மா, இவங்க எல்லாத்துக்குமே நீங்க நல்லது பண்ணி நீங்க ஓஞ்சு போய் உட்காந்துருக்கிறீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை. அப்ப காலத்தை அறிந்து நம்மளுக்கு யாருமே இல்லை, நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நல்லா செஞ்சிருக்கிறோம், அதை யாருமே நினைச்சு பார்க்கல அப்படிங்கிற நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த கட்டத்துல வரும். அப்ப இந்த கட்டத்துல வந்தாலுமே அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால நீங்க நல்லா தான் இருப்பீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக எந்த ரூபத்திலையும் நீங்க அட்ரஸ் இல்லாம போயிருவீங்க, நீங்க வீணா போயிருவீங்க அப்படின்னா கண்டிப்பா இது நடக்கவே நடக்காது. நல்லபடியா தான் இருப்பீங்க. அதற்குண்டான நேர காலமும் வந்தாச்சு. இது போக அந்த ராகு பகவான், அந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதுதான். துலாம் ராசிக்காரங்களுக்கு யார் கைவிட்டாலும் இந்த ராகு பகவான் கைவிட மாட்டாரு. அப்ப அந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரம். அப்ப அந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில இருக்குது. அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது ஒரு சொகுசான வாழ்க்கை, ஒரு ஆடம்பர கார் வாங்கலாம், ஆடம்பரமான வீடு கட்டலாம் இப்படிங்கிற திங்கிங்ல இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க நினைத்ததும் கண்டிப்பாக நடைபெறும். இது போக பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறாங்க ஒரு சிலர். அப்ப அவங்களுக்கு இந்த 3 4 பாதங்கள் இந்த துலாம் ராசியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம்ங்கிறதுனால, அது செவ்வாய்ங்கிறது குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த செவ்வாயினால பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. இப்ப வேற மற்ற ஜோசியர்கள் சொல்லலாம், அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து தடைகள் வரும் அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த செவ்வாய் குரு கூட சேர்ந்து குருமங்கள யோகத்தோடு இருக்கிறதுனால அது யோகமா போயிருச்சு. அப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு எந்த தடைகளும் எந்த சோதனைகளும் வராது, தைரியமாக இருக்கலாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு படி உயர்வதற்குண்டான வாய்ப்பு தான் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக மோசம் போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்ப இதுல வந்து விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்க மைண்டுக்கு வரும். 8ஆம் இடத்துல அந்த குரு இருந்தாலும் அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் அயன சயன போகஸ்தானம், உங்களுடைய 2ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதை பத்தியும் கவலையப்பட வேண்டாம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு விடிவு காலம்தான், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக அந்த படிப்பு விஷயத்தை எடுத்துட்டா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஆனா இந்த சமயத்துல உங்களுக்கு ஒரு குருமார் தேவை. அப்ப உங்களுக்கு வந்து ஐடியா சொல்றவங்க, உங்களுக்கு வழிகாட்டுறவங்க, அவங்களுக்கு கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நீங்களாக ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை செயல்படுத்த வேண்டாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்க அவங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துக்கோங்க. அப்ப அது போக இல்லத்தரசிகள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு நல்ல மோட்சம் வந்தாச்சு. ஏன்னா அந்த குரு பகவான் ஆப்பட்ட 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த குரு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதற்கு முன்னாண்டு நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆயிருப்பீங்க, இந்த ஆளை வச்சுட்டு நம்ம என்னடா பண்றது அப்படிங்கிற சோதனையெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே தீரும், நல்லா இருக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் 8ல வந்ததுனால கொஞ்சம் உடம்புல வந்து மருத்துவ ரீதியாக கொஞ்சம் நீங்க பாத்துக்க வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா ஃபுல் செக் பண்ணிக்க வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அடிபடும். அப்ப இந்த விஷயத்தை எல்லாமே பார்த்துக்கோங்க. அந்த குருமங்கள யோகம் இருக்கிறதுனால அப்படி பிரச்சனை வந்தாலும் காப்பாத்தி கொடுத்துரும். தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பொது விதி. இதே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அதனால உங்களுடைய விதி ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.